வணக்கம் நண்பர்களே, இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஏற்கனவே நீங்கள் டைட்டிலில் பார்த்துருப்பீங்க, சிக்கன் சுக்கா தான் பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு மசாலா ரெடி பண்ணணும். அதுக்கு வந்து சீரகம் வந்து ஒரு மூணு ஸ்பூன் கிட்ட போட்டுக்கோங்க. சோம்பு ஒரு மூணு ஸ்பூன் கிட்ட போட்டுக்கோங்க. வெறும் வா பாத்திரத்தில் எடுத்துக்கோங்க. இதுக்கு வந்து ஒரு கனமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. இந்த ஒரு பாத்திரத்திலே வச்சு நம்ம அந்த டிஷ்ஷை செஞ்சு முடிச்சிடலாம். சீரகம் ஒரு மூணு ஸ்பூன், சோம்பு ஒரு மூணு ஸ்பூன் போட்டு லைட்டாக ரோஸ்ட் பண்ணிவிட்டு அது கூட வந்து அடுத்து வந்து நம்ம மிளகு சேர்க்க போகிறோம். மிளகு தான் இதுக்கு வந்து மெயின் டேஸ்ட்டே. இதை நல்லா நீங்கள் ரோஸ்ட் பண்ணிக்கோங்க, கரிஞ்சிடக்கூடாது. அதனால் அடுப்பை வந்து நீங்கள் ஸ்லோ பண்ணி கூட நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. லைட்டாக வாசம் வரும்போது அதை எடுத்துக்கிட்டால் போதும். மிளகு கருவேப்பிலை இதோட சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலையும் இதுக்கு நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதை நல்லா ரோஸ்ட் ஆகி வறுத்து எடுத்த பிறகு அதில் வந்து மிளகு வந்து ஒரு அரை ஸ்பூன் ஒரு முக்கால் ஸ்பூன் கிட்ட போட்டுக்கோங்க. நான் வந்து முக்கால் கிலோ சிக்கனுக்கு இது நான் செய்ய போகிறேன். அதுக்கப்புறம் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை வந்து சூப்பராக இருக்கும். அது கருவேப்பிலை உடம்புக்கு நல்லதும் கூட. எப்போயுமே நான்வெஜ் கருவேப்பிலை சேர்க்கும்போது அதில் உள்ள அந்த கெட்டதெல்லாம் நமக்கு வந்து உடம்புல சேராது, கொலஸ்ட்ரால் சேராது. ஏற்கனவே நம்ம மசால் பொடியிலையும் அது எல்லாமே சேர்த்துருப்போம், மிளகு எல்லாமே சேர்த்துருப்போம் கசகசா. இருந்தாலும் நம்ம தனியாக வறுத்து அரைச்சி போடும்போது அது ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். அதுக்கு தான் இந்த இதாக நம்ம வறுத்துக்கிறது. மிளகுமே அப்படி தான், கம்மியான தீயில வச்சு நீங்கள் அது லைட்டாக ரோஸ்ட் ஆகிற வரைக்கும் வறுத்துக்கோங்க. மிளகு ஈஸியாக கண்டுபிடிச்செல்லாம் புகை வரும். அது கூடயே கருவேப்பிலை போடும்போது சூடு ஏறி அது சீக்கிரம் வந்து ரொம்ப கரிஞ்சிராது, மொறுமொறுன்னு ஆகாது. நல்லா வதங்கி வரும்போது மிக்சியில் போட்டு சுற்றுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இதெல்லாமே வந்து எப்படி அரைச்சிங்கன்னா கொர கொரன்னு அரைச்சிக்கிறணும். நைஸாக இருக்கிறதுக்கு முந்தின ஸ்டேஜில் தண்ணி ஊற்றிலாம் அதை அரைக்கக்கூடாது, இதை பவுடராக தான் அரைக்கணும். அதையும் வறுத்துருச்சு நம்ம எடுத்து வச்சுட்டு திருப்பி இதே பாத்திரத்தை வச்சுக்கோங்க. கனமான இருக்கிற பாத்திரம்னா வெந்து அதை நம்ம கிண்டி விடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதுக்கு தான் அந்த கனமான பாத்திரம். இது வந்து கல் சட்டின்னு சொல்லுவாங்களா, அந்த பாத்திரம் தான் இது. இதில் வந்து ஒரு மூணு ஸ்பூனுக்கு அளவுக்கு நான் எண்ணெய் ஊற்றிருக்கேன். நல்லெண்ணெய் தான் நான் ஊற்றிருக்கேன். உங்களுக்கு எந்த எண்ணெய் வேணுமோ நீங்கள் ஊற்றிக்கோங்க. நல்லெண்ணெயில் செஞ்சால் அது ஒரு டேஸ்ட்டு, அதனால் நான் நல்லெண்ணெயில் செஞ்சுருக்கேன். இது கூட வந்து நீங்கள் இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்து வச்சுக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன்லேருந்து ரெண்டரை ஸ்பூன் வரைக்கும் நம்ம போட்டுக்கலாம். முதல்ல அந்த எண்ணெயிலே இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடும்போது நல்லா அது வதங்கி வந்துடும். தனியாக வதக்கணும்னு அவசியம் இல்லை. இஞ்சி பூண்டுமே வந்து வலுவலுன்னு அரைக்காமல் இந்த மாதிரி கொர கொரன்னு அரைச்சி வச்சு பாருங்கள், அது ஒரு டேஸ்ட் கொடுக்கும். நல்லா அது வதங்கின பிறகு நம்ம எடுத்து வச்சுருக்க சிக்கனை வந்து நான் கழுவி மஞ்சத்தூள் போட்டு ஏற்கனவே கழுவி நல்லா வ தண்ணியே இல்லாமல் வடிகட்டி வச்சுருக்கேன். இதை வந்து ஒரு பெரட்டு பெரட்டிட்டு அதுக்கப்புறம் அந்த எண்ணெய் இஞ்சி பூண்டும் எல்லாத்துலேயும் கோட்டாயிரும். நல்லா உங்களுக்கு வந்து அந்த வதங்கும் போதே பார்த்திங்கன்னா சிக்கன் வந்து ஒரு பக்கம் அப்படியே ஒயிட்டாகி மாறி வரும், அந்த வெந்து வர்ற மாதிரி. அந்த ஸ்டேஜில் வந்து நீங்கள் பொடியெல்லாம் சேர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா நல்லா கரெக்டாக இருக்கும்.
உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அது கொஞ்சம் கொஞ்சம் அப்படி கலராக ஒவ்வொரு இடத்துல இந்த மஞ்சள் மஞ்சளாக மாறி வருது இல்லையா, அப்போ தான் அந்த சிக்கனில் ஹீட்டு படும்போது அது வெந்து வர்ற ஸ்டேஜு. நல்லா அதை பெரட்டி விட்டுக்கோங்க. எல்லா இடத்துலையும் ஒன்று போல் அது கோட்டாகி வரும்போது அப்போ தான் நல்லா மசாலாலாம் அதில் உள்ளே இறங்கி பிடிக்கும். இதுக்கு தான் இந்த கல்ச்சட்டி வைக்கிறது. நல்லா வந்து கிண்டுறதுக்கு செய்கிறதுக்கு அடி பிடிக்காது. நல்லா எல்லாத்துலேயும் கோட்டாகி முடித்த பிறகு இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கோங்க. முதலே உப்பு போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் கடைசியில் உங்களுக்கு பத்தலைன்னா நம்ம தூள் உப்பு சேர்த்துக்கலாம். நான் கல் உப்பு சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் நல்லா வந்து அதையும் ஒன்று போல் எல்லாத்தையும் பரட்டி விடுற மாதிரி பரட்டி விட்டுட்டு மஞ்சத்தூள் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. ஏற்கனவே மஞ்சத்தூள் போட்டு கழுவி இருக்கோம், இருந்தாலும் ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கிட்டிங்கன்னா அந்த ஸ்மெல்லெல்லாம் வராது. இதில் வந்து குழம்பு மல்லித்தூள் தான், நம்ம வீட்டில் அரைக்கிற மல்லித்தூள் ஒரு ரெண்டரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. இதிலேயே பார்த்திங்கன்னா எல்லாமே கலந்துருக்கும். சோம்பு, சீரகம், அப்புறம் மிளகு, கசகசா எல்லாமே இருக்கும். இது வீட்டு தனி மிளகாத்தூள். தனி மிளகாத்தூள் வந்து ஒரு ஒன்றரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. ஏற்கனவே இஞ்சிலையும் காரம் இருக்குது, மிளகு காரமும் இருக்குது. அதனால் காரம் வந்து பார்த்து போட்டுக்கோங்க. சின்ன பிள்ளைங்களாம் சாப்பிட்ணுன்னா நீங்கள் மிளகா பொடியை கம்மி பண்ணிக்கோங்க. மிளகோட காரமே போதுமாக இருக்கும். கொஞ்சம் சுருக்குன்னு வேணும்னா நம்ம மிளகா பொடி சேர்த்து போட்டுக்கலாம். இதை நல்லா எல்லா இடத்துலையும் பெரட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் இதில் தண்ணி ஊற்றிக்கோங்க. இது தண்ணி அளவு பார்த்திங்கன்னா இந்த கறி முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றணும். அப்போனா தான் அதுக்குள்ளே வெந்து அது நல்லா ட்ரை ஆகி வரும்போது கரெக்டாக இருக்கும். நம்ம அதுக்கப்புறம் இதை என் எதுவுமே சேர்க்க தேவையில்லை. இப்போ நல்லா பெரட்டி விட்டுட்டு உங்களுக்கு இப்போ கிண்ட கிண்ட நமக்கே தெரிஞ்சிடும் இது நல்லா பெரண்டுருச்சு, எல்லா இடமும் ஒட்டிருச்சு அப்படின்னு தெரியும் போது இதில் முங்குற அளவுக்கு நீங்கள் தண்ணி ஊற்றிக்கோங்க. நான் வந்து ஒரு ஒன்றரை செம்பு கிட்ட தண்ணி இதில் ஊற்றிருக்கேன். தண்ணி ஊற்றிட்டு அப்படியே பெரட்டி விட்டு பார்த்தா தெரியும் நமக்கு இன்னும் தண்ணி வேணுமா வேண்டாமாங்கிறது. ஒன்றரை செம்பு தண்ணி ஊற்றி அப்படியே ஒரு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. அதை எதுவுமே நம்ம செய்ய வேண்டாம். உங்களுக்கு டவுட்டாக இருந்துச்சுன்னா அப்பப்போ எடுத்து கிண்டி மட்டும் விட்டுக்கோங்க. அது கண்டிப்பாக பெரிய பா கனமான பாத்திரம் வைக்கிறதுனால அடி பிடிக்காது. அதுக்கிடையில வந்து சின்ன வெங்காயம் வந்து ஒரு நூறு கிராம் சின்ன வெங்காயம் வந்து இதுக்கு கொர கொரன்னு அரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு ட்ரையாக அது வற்றி வரணும். நல்லா ட்ரையாக வற்றி வரும்போது சின்ன வெங்காயத்தை கொர கொரன்னு அரைச்சி இதில் நம்ம சேர்த்துக்கலாம். இதுக்கு வந்து தக்காளியோ தேங்காவோ எதுவுமே வேண்டாம். இதுவே சே ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும் இதோட டேஸ்ட்டு. இது வந்து தயிர் சாதம், சாம்பார் சாதம், ரசம் சாதத்துக்கெல்லாம் சைடிஷ் பக்காவாக இருக்கும்.
இதுக்கு வந்து தண்ணியும் ரொம்ப விட்றாதீங்க, அந்த ஜாரில் உள்ள அந்த இது மட்டும் போதும். இதை நல்லா பெரட்டி விட்டுட்டு கையோடு நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த பவுட்ரு இருக்கு இல்லையா, அதையும் சேர்த்து நம்ம கொர கொரன்னு அரைச்சி வச்சுருக்கோம்ல அந்த பவுடரையும் சேர்த்து இதோட கலந்து விட்டுறணும். கலந்து விட்டுட்டு ஒரு பத்து நிமிஷம் இருந்தால் போதும், நமக்கு சிக்கன் ரெடி ஆயிரும். ஆல்ரெடி இப்போ வெந்துருச்சு. இப்போ உங்களுக்கே தெரியும் பார்த்தாலேவும் அந்த எலும்போடு சேர்த்து தனியாக இருக்கும். இப்போ நல்லா பெரட்டி விட்டுருங்க. பெரட்டி விட்டுட்டு நம்ம எடுத்து அடித்து வச்சுருக்கோம்ல, கொர கொரன்னு அரைச்சி வச்சுருக்க அந்த பவுடர் அதில் போட்டிங்கன்னா அப்படியே கலரே மாறுற மாதிரி இருக்கும். இப்போ நல்லா ட்ரை ஆக்கிட்டு இதை ஏன் போடணும் அப்படின்னா, தண்ணியாக இருந்து இதை போட்டோம்னா அது ஒட்டாது, டேஸ்ட்டு கம்மியாக இருக்கும். கொஞ்சம் தண்ணியாக இருக்கிற மாதிரி இருக்கும். கிரேவிக்கு இதுக்கு வந்துடும், இப்படி வரட்டுக்கறி இதுக்கு வராது. இது வந்து நல்லா ட்ரை சிக்கனாக வரட்டுக்கறியாக நல்லாயிருக்கும். இப்போ அந்த பவுடரையும் போட்டுட்டு இது பண்ணலாம். இல்லை இந்த பவுடர்லாம் எனக்கு வேண்டாம் அப்படின்னு நினச்சா வெறும் மிளகுத்தூள் போட்டு கூட செய்யலாம், அதுவும் டேஸ்ட்டாக தான் இருக்கும். இப்போ எப்படியே வச்சு ஒரு பத்து நிமிஷம் நீங்கள் வச்சிட்டிங்கன்னா போதும். அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு கருவேப்பிலை எடுத்து தனியாக வச்சுக்கோங்க. அது வேணும்னா போட்டுக்கோங்க, வேண்டான்னா விட்டுருங்க. இப்போ பார்த்திங்கன்னா ட்ரை சிக்கன் ரெடி ஆயிடுச்சு, பெப்பர் சிக்கனு. இப்போ நல்லா பெரட்டி விட்டுட்டு ஒரு பத்து நிமிஷம் மட்டும் அப்படியே விட்டுருங்க. அது நல்லா நம்ம போட்டிருக்க பொடி எல்லாமே மிக்ஸ் ஆகி நல்லா அந்த ஆயிலெலாம் இதாகி வரும். ஒரு பத்து நிமிஷம் கழித்து நீங்கள் திறந்து பார்த்தீங்கன்னா நமக்கு சிக்கன் வந்து ரெடி ஆயிரும். பார்த்திங்கன்னா அந்த இது நல்லா அந்த ஆயிலெலாம் பிரிஞ்சு நல்லா வந்துருச்சு. இப்படி ஒன்று போல் இப்போ நல்லா திரண்டு அந்த மசாலாவும் சிக்கனும் ஒன்று போல் பிறண்டு வரும். நீங்கள் இந்த ஸ்டேஜில் வந்து பச்சை கருவேப்பிலை சேர்த்து பாருங்கள். அது இந்த சூட்லேயே வந்து அடுப்பை அமர்த்திட்டே நம்ம போடலாம். அது சூட்லேயே வந்து நல்லா அது அந்த ஸ்மெல்லோடு சேர்ந்து வரும்போது அது ஒரு டேஸ்ட் இருக்கும். பிடிச்சா சேர்த்துக்கோங்க, பிடிக்கலன்னா விட்டுடலாம். இதுக்கு வந்து எந்த தாளிப்பும் நம்ம கொடுக்கல, தாளிப்பு கொடுக்காமலே இது டேஸ்ட்டாக தான் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ போட்டு நல்லா கிண்டி விட்டுடலாம். இதே ஸ்டைலில் மட்டன் செஞ்சாலும் நல்லா தான் இருக்கும். அவ்வளோதான், நமக்கு சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. ட்ரை வரட்டுக்கறி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி வீடியோஸ் பார்க்குறதுக்கு என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.